சித்தார்த் வந்து அதுக்கப்புறம் சொல்றாரு, நடந்த விஷயத்துல அப்ப கூட அந்த வளைகாப்பு சொன்னப்ப பிரச்சனை வந்ததுல அப்படின்னு சொல்றாரு சித்தார்த் தாத்தா கிட்ட. அப்போ வந்து அப்படியே பிளாஷ்பேக் போகுது. சித்தார்த் அந்த வளைகாப்புக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க கிருஷ்ணவேணி வர்றாங்க. கிருஷ்ணவேணி ஆண்டியும் வந்துட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. என்ன இதுல ஏற்பாடு பண்ணிருக்கீங்க என்ன அப்படிங்கிறாங்க. வளைகாப்பு அப்படின்னு சொல்றாரு சித்தார்த். யாருக்கு வளைகாப்பு அப்படின்னு சொன்னோடனே அப்போ வந்து பொம்மை நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த சந்தோஷமான விஷயத்த அம்மா கிட்ட வேற சொல்ல முடியலையே அப்படின்னு நினைச்சிருக்காங்க. பொம்மைக்கு தான் வளைகாப்பு அப்படின்னு சித்தார்த் சொன்னோடனே செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க கிருஷ்ணவேணி. என்ன பொம்மை நினைச்சிட்டு இருக்கிற, இதெல்லாம் வந்து கர்ப்பமா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பண்ணும், நீ பண்ணணும்னு சொல்றது இதெல்லாம் கரெக்டா பொம்மி அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. அப்படியே நினைச்சு பாக்குறாங்க, மாப்பிள்ள ஒருவேளை இந்த கண்டம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் பொம்மி கேக்குறதெல்லாம் செய்யறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மனோ சொல்ற, என்னம்மா நடந்துட்டு இருக்குது இந்த நேரத்துல, தமன்னா வேற இல்ல, தமன்னா இருந்தா ஏதாச்சும் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமாண்டா இந்த நேரத்துல அவ இல்லாம போயிட்டா, இவ்வளவு ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வளைகாப்பு நடத்துறாங்க பொம்மைக்கு. அதுக்கப்புறம் நலுங்கு வைக்கிறாங்க பொம்மைக்கு. அப்ப மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்தை அம்மாட்ட சொல்லியிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா சித்தார்த்த வந்து நலுங்கு வைக்கிறாரு. பாப்பா அப்பா உனக்காக நலுங்கு வைக்கிறாரு, இந்த விஷயத்த மட்டும் அப்பா கிட்ட சொல்லியிருந்தா எவ்வளவு கிராண்டா இதை கொண்டாடி இருப்பாரு தெரியுமா. சாவித்திரிக்கு இதெல்லாம் பார்த்து பயங்கர கடுப்பு, இதெல்லாம் பார்த்தா கடுப்பா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. விடுங்க விடுங்கம்மா, எதுக்கு நீங்க எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க, இவதான் நம்ம கையில சாக போறாள்ல, பூமியோட கடைசியா சரி நினைச்சுக்கலாம் விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு மனோ. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் காலில் விழுகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா பிளாஷ்பேக் முடிஞ்சு பிரசன்ட்டுக்கு வர்றாங்க. தாத்தா பொம்மி அவ்வளவு சந்தோஷமா இருந்தா தாத்தா, அன்னைக்கு என் ரூமுக்கு போனப்போ அவ்வளவு சந்தோஷமா இருந்தா, அந்த குழந்தைக்காக தான் அவ சந்தோஷமா இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளாஷ்பேக் ஓடுது. பொம்மி ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பொம்மி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. வேம்பு சார், என் வயித்துல வளர்ற குழந்தை எப்பயுமே பிறக்கிறப்ப தசாவதானியா பிறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பொம்மி சொல்ற, அதுக்கு பத்து டேலண்ட் இருக்கணும்ல, ஒரே அட் டைம்ல சைன்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் தசாவதானியா இருந்தாரு, அவர் பேரு சேது தம்பி பாவலர். நான் வேணா அவர் மாதிரி செஞ்சு காமிக்கட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க பொம்மி. பொம்மி அதெல்லாம் உனக்கு செய்ய தெரியுமா, அதுக்கெல்லாம் நிறைய பிராக்டிஸ் வேணும் பொம்மி அப்படின்னு சொல்றாங்க. சித்தார்த் நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ எப்படி பொம்மி பண்ணுவ அப்படின்னு கேக்குறாங்க. வேம்பு சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு மணி ஒரு பம்பரா ரெண்டு எடுத்துட்டு வர்றாங்க. எதுக்கு பொம்மி இது? வேம்பு சார் நீங்க பம்பரமும் விடுங்க, அட் டைம் பெல்லும் அடிங்க, நான் அட் டைம்ல செஸ்ஸும் விளையாடுவேன், ஸ்ரீராம ஜெயமும் எழுதுவேன். எப்படி பொம்மி? வேம்பு சார் பாருங்க வேம்பு சார், நீங்க எத்தனை தடவை பம்பரம் விடுறீங்க, எத்தனை தடவை பெல் அடிக்கிறீங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த டைம் பீஸ்ல எத்தனை வினாடியில நீங்க விட்டீங்கன்னு சொல்லுவேன். அதுவும் இல்லாம இந்த ரூம்ல இருக்கக்கூடிய கர்டன் எத்தனை தடவை காத்தால அசைஞ்சதுன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம இந்த கையால பந்தை தட்டிக்கிட்டே செஸ் விளையாடுவேன். அதே மாதிரி எதிராளிகள் எத்தனை மூவ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவேன். பொம்மி நீ சொல்றதை கேட்க கேட்க எனக்கே தலை சுத்துது பொம்மி, நீ எப்படி பொம்மி இதெல்லாம் பண்ண போற? பண்ணுவ வேம்பு சார், பாருங்க வேம்பு சார், சரி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாத்தீங்கன்னா பொம்மி அந்த பாலை வந்து தட்டிக்கிட்டே செஸ்ஸும் விளையாடுறாங்க, ஸ்ரீராமஜெயம் எழுதுறாங்க. கர்டன் எத்தனை தடவை காத்துல அசைதுன்னு சொல்றாங்க. பின்னாடி வந்து சித்தார்த் அந்த பம்பரத்தையும் விடுறாரு, மணியும் அடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கேம் விளையாண்டு முடிச்ச உடனே வேம்பு சார் நீங்க பதினஞ்சு தடவை பெல் அடிச்சிருக்கீங்க, அப்புறம் கொஞ்சம் எத்தனை டைம் வந்து மணி அடிச்சிருக்கீங்க, நான் நூத்தி எட்டு ராமஜெயம் எழுதியிருக்கேன், என்னோட மூவ் ஒன்பது, மற்றது மூவ் பதினோரு தடவை, அப்புறம் பந்து எத்தனை தடவை தட்டணும், ரூம் ஸ்கிரீன் பதினோரு தடவை காத்துல அடிச்சு, நீங்க முப்பதாவது செகண்ட்ல இருந்து பம்பரம் விட்டீங்க, நீங்க பம்பரம் சுத்துறப்போ ரெண்டு தடவை மிஸ் ஆயிடுச்சு, நான் எழுதின எழுபத்தி ரெண்டாவது ராமஜெயத்துல இம்முக்கு புள்ளி வைக்காம மான்னு விட்டுட்டேன். சூப்பர் பொம்மி, வாவ் செம்மையா சொல்ற, ஆனா நான் எட்டு தடவை பம்பரம் விட்டேன், நீ அதை ஒண்ணு மட்டும் மிஸ் பண்ணிட்டேன், எப்படி பொம்மி இதெல்லாம் கத்துக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க. வேம்பு சார் இதை மூணு மாசமா நான் கத்துட்டு இருக்கேன், இது என் வயித்துல இருக்க பாப்பாக்கும் சொல்லி தர போறேன் அப்படின்னு சொல்றாங்க பொம்மி. என்ன பொம்மி சொல்ற, வயித்துல இருக்க பாப்பாவா? இல்ல வேம்பு சார், வயித்துல என் பாப்பா உருவாகிறப்ப கண்டிப்பா சொல்லி தருவேன்னு சொன்ன வேம்பு சார். மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு சித்தார்த், எப்படியாச்சும் இந்த கண்டத்துல இருந்து பொம்மி மீண்டு வரணும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. பொம்மி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, எனக்கு கண்டம் இருக்கிறது எனக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க மறைச்சு வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்க சார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பிளாஷ்பேக் முடிஞ்சு மறுபடியும் பிரசன்ட்க்கு வருது. சித்தார்த் சொல்றாரு, இதெல்லாம் தெரிஞ்சுதான் வளைகாப்பு செஞ்சு சொல்லியிருக்கா தாத்தா, இது தெரியாம நானும் இருந்திருக்கேன், பாவி ஆயிட்டேன் தாத்தா. பொம்மியை கொல்லும் போது அவ வயித்துல இருக்க குழந்தைய பத்தி சொல்லியிருப்பா, காப்பாத்துங்கன்னு சொல்லியிருப்பா, அவங்கள கொலை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பா, இந்த கல் நெஞ்சக்காரங்க கொலை பண்ணிட்டானு, அவனுங்களை சும்மா விட மாட்டேன் தாத்தா, அவனுங்களை கொன்னுட்டு நானும் சாக போறேன் தாத்தா. என்னடா எப்படி சொல்லிட்டு இருக்க? ஆமா தாத்தா, என் பொம்மையும் என் பாப்பாவும் இருக்க இடத்துக்கே நானும் போயிடுறேன் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பொம்மி சொல்றாங்க, வேம்பு சார் என்னோட விதி முடிஞ்சது அவ்வளவுதான், இனி ஒண்ணுமே பண்ண முடியாது வேம்பு சார், நீங்க ஒண்ணுமே பண்ணல, என்னோட விதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராணி சொல்றாங்க, ஐயோ ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க, நீங்க பேசுறது எல்லாத்தையும் பொம்மிக்க கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இவங்க பேசிட்டு இருக்கிறது சித்தார்த் அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பொம்மி எப்படி நிமிர்ந்து பாக்குறாங்க. மேல வந்து தமன்னா நின்னு பாத்துட்டு இருக்காங்க. அவங்க கோஷ்டியை நின்னு பாத்துட்டு இருக்கு. என் தமன்னா என் வேம்பு சார் அழுதுட்டு இருக்கிறத பாக்குறப்ப என் மனசெல்லாம் கொதிக்குது, உங்களை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன், இந்த பதினெட்டு நாள் எனக்கு சக்தி இல்ல, அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு வேம்பு சார் அழாதீங்க வேம்பு சார், நம்ம பாப்பா உங்க கூடவே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா நீ அப்பாவை பாத்துக்கோ நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க பாப்பா. அதுக்கப்புறம் அங்க இருந்து பொம்மி மறைஞ்சிடுறாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காருங்க ராணி, எப்படியோ இந்த விஷயத்தை இல்லாத டைரியில இருந்ததெல்லாம் சொல்லியாச்சு, ஆனா இப்போ பொம்மி அக்கா தான் பாப்பா உருவத்துல இருக்காங்கன்னு சொன்னா இதுக்கு மேல அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. பாப்பா போய் அப்பா அழுகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி சித்தார்த்திட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பாப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு சித்தார்த். பால்கனி நின்னு பாத்துட்டு இருக்காங்க தமன்னா கோஷ்டி, அவங்க அப்படியே பாக்குறாங்க, பார்த்து மறைச்சிட்டு இருக்காங்க. பாப்பா ஏ தமன்னா என்னது இது, இது இப்படி முறைக்குது அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்றாங்க. ஏன் அது என்னமோ புதுசா பாக்குற மாதிரி சொல்றீங்க, இருக்குது அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் முறைக்கிறத பார்த்தாவ எனக்கு பயமா இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி ரகு சொல்றாரு. நீ எதுக்குதான் பயப்படாம இருக்கீங்க, பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ முறைச்சு பார்த்துட்டே பாப்பா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, சாவை விட கொடுமையானது சாவு பயம் காட்டுறது, இன்னைக்கு இருக்குது நைட்டு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தமன்னா பார்த்து பாப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த சித்தார்த்தா சும்மா விடக்கூடாது, முதல்ல பொம்மையை தான் கொண்டா நினைச்சிட்டு இருக்காங்க, இப்ப அவ குழந்தைய சேர்த்து கொண்டிருக்காங்க, அதனால சும்மா இருக்க மாட்டான் சித்தார்த்து. தவமணியை போட்டு தள்ளுறதுக்கு என்ன கோபத்துல போனா அவனை சும்மா விடக்கூடாது, ஏதாச்சும் ஒண்ணு அவனை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க தமன்னா, இந்த பொம்மையை போட்டு தள்ளுறதுக்காக யாகம் வளர்த்தினாரு ருத்ரா என்னாச்சுன்னு தெரியல, நாளைக்கு காலையில சித்தப்பாவை கூட்டிட்டு முதல்ல முதல் நாளைக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா மட்டும் எழுந்திருச்சு பேக் எடுத்துக்கிட்டு போகுது. போறப்ப பாத்தீங்கன்னா பெட்ல போன் இருக்கு, அதையும் எடுத்துட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்திலே நேத்ரா படம் பார்த்துட்டு இருக்காங்க. மத்தவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நேத்ராக்கு ஒரு போன் கால் வருது. மணி பன்னெண்டு. அதே டைமுக்கு சாவித்ரி, தமன்னா, ரகு இவங்க எல்லாத்துக்கும் போன் வருது. என்னன்னா ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் வந்து மூணு பேரும் வந்து நிக்கிறாங்க. தமன்னா தான் அந்த பார்சலை வாங்க போயிருக்காங்க. யாரு இந்த நேரத்துல நம்ம பார்சல் அனுப்பியிருப்பா, அதுவும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வர்றாங்க. பார்சல்லாம் வந்தோடனே குடுக்குறாங்க அந்த கொரியர் பாய். பணம் எவ்வளவு அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி பெய்டு மேம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி நேத்ராவுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அட் அ டைம்ல கொடுக்குறாங்க. அந்த நேத்ராக்கு கொடுத்ததும் தமன்னாவுக்கு கொடுத்ததும் ஒரே ஆள் தான். அதுக்கப்புறம் தமன்னா அந்த கிஃப்டை வாங்கிட்டு வந்து பிரிக்கிறாங்க. எவன் இந்நேரத்துல கிஃப்டை கொடுத்துருக்கான், அவன் தலைவலியில இருக்கான் அப்படின்னு சொல்லி சாவித்திரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓபன் பண்ணி பார்த்தா விஆர் கேம் டூல் கொடுத்துருக்காங்க. அதான் விஆர் கேம் டூல் கொடுத்துருக்காங்க அதான் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எவனுக்கு தெரியும், அவன் இன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்த்து தலைவலியில மாத்திரை போட்டு படுத்திருக்கான், இதை வேற சொல்லி எழுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு கண்ணா பிடான்னு திட்டிட்டு இருக்காங்க. சாவித்திரி அத்தா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாமா செமையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இது விளையாண்டா நம்ம ரிலாக்ஸ் ஆயிருவோம் அப்படின்னு எப்படி விளையாடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. தமன்னா, மனோ, சாவித்திரிக்கு ரெண்டு பேரும் சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது பாப்பாவை காமிக்கிறாங்க. பாப்பா ஒரு இடத்துல வந்து உட்காடுறாங்க. பேடு இதெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு அவங்க முகத்துக்கு மாஸ்க மாட்டுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.